Hello friends, welcome to traditional food kitchen. இன்றைக்கி நம்ம கிச்சனில் சப்பாத்திக்கான சைடிஷ் தான் நம்ம கிரேவி செய்ய போகிறோம். எப்படி செய்யலாம்னு பார்க்கலாம் வாங்க. நான் வெள்ளைக்கடலை ஊற வச்சு ஒரு 8 மணி நேரம் நல்லா ஊற வச்சு எடுத்துருக்கேங்க. பாருங்கள், நல்லா ஊறி வந்துருச்சு. இப்போ இதை ஒரு குக்கருக்கு மாற்றிக்கலாம். இப்போ நான் ஊற வச்சா அதே தண்ணியோடையே நான் சேர்த்துக்கிறேன். ஏன்னா நம்ம நல்லா கழுவிட்டு தானே ஊற வைக்கிறோம், அதனால் அதே தண்ணியிலேயே நம்ம வேக வச்சுக்கலாம். இப்போ ஒரு ப்ரெஷர் குக்கருக்கு மாற்றிட்டேன். கொஞ்சமாக உப்பு சேர்த்துடலாம். இதில் கொஞ்சமாக உப்பு, ஒரு அரை உப்பு மட்டும் நம்ம சேர்த்துக்கிட்டால் போதும், ஃபுல்லாக சேர்த்துடக்கூடாது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை மூடி போட்டு ஒரு 4 விசில் வச்சு நல்லா வேக வச்சுக்கலாங்க. 4 விசில் வச்சுட்டேன். இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், நல்லா வெந்திருக்கு. இப்போ இதை எடுத்து ஒரு ஓரமாக வச்சிடலாம். இப்போ குருமாவுக்கு தேவையான மசாலா வதக்கிக்கலாம். ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் ஒரு ஸ்பூன் அளவுக்கு, ஒரு டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய். இப்போ இதில் அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். நான் வந்து அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு அதுக்கு பிறகு சேர்க்குறேன். ஏன்னா அப்படியே எண்ணெய் சூடானுச்சு அப்படின்னா நம்ம எல்லாம் சேர்க்குறதுக்குள்ளே கருகி போயிடும். அதனால் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்க்குறேன். 1/4 டீஸ்பூன் அளவுக்கு மிளகு, 1 டீஸ்பூன் அளவுக்கு ஜீரகம், 1.5 டீஸ்பூன் அளவுக்கு மல்லி. நீங்கள் மல்லி தூளாக கூட நீங்கள் சேர்த்துக்கலாம். நான் வந்து மிளகாய் வந்து இதில் சேர்க்க போகிறது கிடையாது. அதனால் மிளகாய் தூள் வந்து நம்ம கடைசியாக சேர்த்துக்கலான்றதுனால நான் மிளகாய் இதில் சேர்க்கலை. இப்போ இது கூடவே 4 கிராம்பு, சின்னதாக ஒரு பட்டை, அதிகமாக சேர்த்துற வேண்டாம், ஒரு ஏலக்காய், கொஞ்சமாக கல்பாசி, இந்த அளவுக்கு சேர்த்தா போதும். அதிகமாக சேர்த்துட்டோம் அப்படின்னா நமக்கு வந்து கசப்பு தன்மை வந்துடும். இப்போ அடுப்பை வந்து நம்ம சிம்மிலேயே வச்சு நல்லா வதக்கி விட்டுக்கலாம். ஏன்னா நம்ம வந்து இதிலையே சேர்த்து வெங்காயம் தக்காளி எல்லாமே வதக்கிட போகிறோம். அதனால் சிம்மில் வச்சு வதக்கிக்கோங்க. தக்காளி வெங்காயம்லாம் சேர்த்ததுக்கு பிறகு நம்ம கொஞ்சம் மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கலாம். இப்போ இது வதங்கிட்டு இருக்கும்போதே இதில் ஒரு 7-8 பல் பூண்டு, பெரிய பல்லாக இருக்கிறதுனால ரெண்டு ரெண்டாக கட் பண்ணி சேர்த்துக்கிறேன். அடுத்ததாக ஒரு 4-5 துண்டு இஞ்சி, இதையும் இதில் சேர்த்துடலாம். வதக்கிட்டு நம்ம அரைச்சி செய்யும்போது உங்களுக்கு வந்து குருமா ரொம்ப நல்லாயிருக்கும்.
அடுத்ததாக இது கூடவே ஒரு மீடியம் சைஸ் வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அடுத்ததாக ஒரு பெரிய சைஸ் தக்காளி கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். சேர்த்து இப்போ இது எல்லாத்தையும் நல்லா வதக்கி விட்டுறலாம். ஒரு 2-3 நிமிஷத்துக்கு நல்லா இது வதங்கட்டும். பாருங்கள், ஒரு பாதி அளவு வதங்கிடுச்சு. இப்போ இதில் ஒரு 10-15 உடைச்ச முந்திரி பருப்பில் ஒரு 10-15 சேர்த்துக்கிறேன். நல்லா டேஸ்ட் கொடுக்கும், அதே மாதிரி கொஞ்சம் திக்னஸ் கொடுக்கும். அதுக்காக நீங்கள் வந்து முந்திரி பருப்பு வேணாம் அப்படின்னா நீங்கள் இப்போ நம்ம வந்து வெள்ளை கொண்ட கடலை வேக வச்சோம் இல்லையா, அதுலேருந்து ஒரு கைப்பிடி அளவு நீங்கள் எடுத்து போட்டு சேர்த்து அரைச்சிக்கலாம். நம்ம பொட்டுக்கடலை, தேங்காய் இதெல்லாம் கூட சேர்க்க வேண்டியதில்லை. நீங்கள் அதே கடலையவே நீங்கள் ஒரு கைப்பிடி அளவு சேர்த்து அரைச்சிக்கிட்டிங்க அப்படின்னா நல்லா திக்காகவும் இருக்கும், டேஸ்ட்டும் ரொம்ப நல்லாயிருக்கும். பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினா போதும். இப்போ நான் ஸ்டவ் ஆஃப் பண்ணிடுறேன். ஆஃப் பண்ணிவிட்டு இப்போ நம்ம வேக வச்சோம் இல்லையா கடலை, அதிலிருந்து கொஞ்சமாக நான் ஒரு இந்த அளவுக்கு அள்ளி இதில் சேர்த்துக்கிறேன். அதாவது ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு சேர்த்துக்கிறேன். இப்போ இதை செய்கிறதுக்கு ஒரு பேன் வச்சுருக்கேன். அதில் 3 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். நீங்கள் வந்து எண்ணெய் வந்து கூட குறைச்ச சேர்த்துக்கோங்க, உங்கள் விருப்பத்துக்கு தகுந்த மாதிரி. நான் கொஞ்சம் அதிகமாக சேர்த்துக்கிறேன். இப்போ எண்ணெய் வந்து கொஞ்சம் சூடாகட்டும். இப்போ எண்ணெய் சூடானோன்னே அரை டீஸ்பூன் அளவுக்கு சோம்பு சேர்த்துக்கலாம். நம்ம அந்த குருமாவுக்கெல்லாம் வந்து சோம்பு சேர்த்து தாளிக்கிறது தான் ரொம்ப நல்லாயிருக்கும். சின்னதாக ஒரே ஒரு பட்டை, ஒரு கிராம்பு, ஒரு பிரியாணி இலையை இந்த மாதிரி ரெண்டாக உடச்சி போட்டுக்கலாம். இப்போ இது கொஞ்சம் பொரிஞ்சு வரட்டும். பாருங்கள், கொஞ்சம் பொரிஞ்சு வந்துருச்சு. இதில் 2 பெரிய சைஸ் வெங்காயம் பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இப்போ இதை நல்லா வதக்கி விட்டுறலாம். வெங்காயம் வந்து கொஞ்சம் நல்லா கண்ணாடி பதம் வர்ற அளவுக்கு நல்லா வதக்கி விட்டுருங்க. வெங்காயம் வதங்குறதுக்காக கொஞ்சமாக கல் உப்பு. பாருங்கள், இந்த அளவுக்கு வதங்கினாலே போதும். ரொம்ப ப்ரௌன் கலர் ஆகணுன்ற அவசியம்லாம் கிடையாது. இப்போ நம்ம வதக்கி அரைச்ச மசாலாவை சேர்த்துடலாம். இப்போ இதையும் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க. இது வந்து நம்ம ஏற்கனவே வந்து வதக்கி அரைச்ச மசாலா அப்படின்றதுக்காக ரொம்ப நேரம் வதக்க வேண்டிய அவசியம் இல்லை. ஒரு 2 நிமிஷம் வதக்கினாலே போதும்.
இப்போ இதை அப்படியே வதங்கிட்டு இருக்கட்டும். நம்ம மசாலா அரைச்ச அந்த ஜாரை கொஞ்சமாக தண்ணி சேர்த்து கழுவி இதில் சேர்த்துடலாம். இப்போ ஜாரை கழுவி கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிறேன். நிறைய தண்ணி சேர்க்க வேண்டாம், ஏன்னா நம்ம கடலை வேக வச்ச தண்ணி இருக்குது. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நம்ம தேவையான அளவு மிளகாய்த்தூள் சேர்த்துக்கலாம். ஏன்னா நம்ம வந்து வரமிளகாய் சேர்த்து வதக்கலை, அதனால் 1.5 டீஸ்பூன் அளவுக்கு நான் மிளகாய்த்தூள் சேர்த்துக்கிறேன். நீங்கள் காரத்துக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கோங்க. நம்ம மிளகுத்தூளும் மிளகும் சேர்த்துருக்கோம், அதனால் அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கலாம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இதை மூடி போட்டுட்டு ஒரு 3 நிமிஷத்துக்கு திறந்து பார்க்கலாம். பாருங்கள், 3 நிமிஷம் நல்லா கொதிச்சு வந்துருச்சு. பாருங்கள், நம்ம ஊற்றின தண்ணியெல்லாம் நல்லா திக்காயிடுச்சு பாருங்கள். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. நல்லா வாசனையாக இருக்குது. இப்போ நல்லா கலந்து விட்டுட்டேன். இப்போ இதில் கொஞ்சமாக உப்பு கம்மியாக இருக்குது, நம்ம கொஞ்சம் உப்பு சேர்த்துடலாம். நம்ம ஏற்கனவே உப்பு சேர்த்துருக்கோம். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். இப்போ நம்ம வேக வச்ச கடலையை சேர்த்துடலாம். அந்த தண்ணியோடையே நான் சேர்த்துக்கிறேன். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுருங்க. இப்போ நல்லா கலந்து விட்டாச்சு. இப்போ இதில் நான் பொடியாக நறுக்கின கருவேப்பிலை சேர்த்துக்கிறேன். இந்த மாதிரி நறுக்கி சேர்க்கும்போது நல்ல மணமாக இருக்கும். இப்போ இதை நல்லா கலந்து விட்டுட்டு இப்போ இதை மூடி போட்டுடலாம். மூடி போட்டு திரும்பவும் ஒரு 3 நிமிஷத்துக்கு நம்ம கொதிக்க வச்சுக்கலாம். நிமிஷம் கொதிச்சிருச்சு. இப்போ திறந்து பார்க்கலாம். பாருங்கள், சூப்பராக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதில் கொஞ்சமாக நறுக்கிய கொத்தமல்லி. இப்போ இதை நல்லா கலந்து விட்டுறலாம். பாருங்கள், நல்லா சுவையான சென்னா குருமா ரெடி ஆகிடுச்சுங்க. இது வந்து நம்ம சப்பாத்தி, இட்லி, தோசைக்கு ரொம்ப ரொம்ப சூப்பராக இருக்கும். நான் நல்லா திக்காகவே வச்சுருக்கேன். ரொம்ப டேஸ்டியாக இருக்கும். இந்த மாதிரி நீங்கள் செஞ்சு பாருங்கள். பாருங்கள், நல்லா சூடாக இருக்கும்போதே நல்லா நம்ம சப்பாத்தி, இட்லி, தோசை வச்சு சாப்பிட்டோம் அப்படின்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. நான் செய்த இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காம உங்கள் ஃப்ரெண்ட்ஸ், ரிலேட்டிவ்ஸ் எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப ஷேர் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். நம்ம சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள் ஃப்ரெண்ட்ஸ். Thank you.